அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில ரோசா பூவ போல. அது கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சனே கண்ணே மணிய போல. நெல்லு கொட்டி வைப்போம் இந்த பட்டயத்தில ஆசை வச்சிருக்கேன் தின உடனப்புல நீயும் இல்லாம நானும் இல்லை. ராசாத்தி நீயும் தான் பூக்கோளம் போடத்தான் உன்னோட சேர்த்து வர வாங்கி வருவேன். ராசாத்தி நீயும் தான் பூக்கோளம் போடத்தான் உன்னோட சேர்த்து வர வாங்கி வருவேன். தோளிலே ஊஞ்சல் கட்டி மோகமையே தாலாட்டுவேன். வீசும் காத்து கல்யாண யாரின் கழுத்து குலுக்கிடுமே. புள்ள பூத்தாம்புதான் உன் கையை தொட்டாதா ஊருக்கு காமில்லாமல் பூ பூக்காதா. புள்ள பூத்தாம்புதான் உன் கையை தொட்டாதா ஊருக்கு காமில்லாமல் பூ பூக்காதா. ராசாத்தி நீயும் தான் பூக்கோளம் போடத்தான் உன்னோட சேர்க்க வர வாங்கி வருவேன். தோளிலே ஊஞ்சல் கட்டி மோகமையே தாலாட்டுவேன். வீசும் காத்து ஒரு நொடிதான் நீ குலுக்கிடுமே. வணக்கம். இணைய உளவாக இன்னாத குரல் கணிருப்ப காய் கவர்ந்தற்று என்ற வல்லவரின் வார்த்தைக்கிணங்க நானும் ஏழ்மையான குடும்பத்துல பெண்ணாக பிறந்து அபிராமி என்ற பேருடைய ஆதரவு குறைவில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். ஆமா, எனக்காக ஒரே ஒரு அண்ணன், ஒப்பற்ற அண்ணன். என்னுடைய அண்ணனோ எனக்காக வழிமேல விழுவித்து காத்து கொண்டிருப்பார். சீக்கிரமாக வென்று என் அண்ணனை பார்க்க வேண்டுமே. அண்ணா, அண்ணா,
அபிராமி தங்கச்சி, ஆஹா தங்கச்சி, கடவுள் நினைத்தான் மனதால் கொடுத்தான் வாழ்க்கை வந்தானே.
அண்ணா.
வாழ்க்கை ஒன்றானதே கலைமகளே நீ வாழ்கவே.
கடவுள் நினைத்தான்
வாழ்க்கை ஒன்றானது கலைமகளே நீ வாழ்கவே.
அவனே நினைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானது. மகனே வாழ்கவே ஆயிரம்
காலமே வாழ்கவே திருமணம் ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம். வாழ்க்கை ஒன்றானது அன்பு தங்கையே நீ வாழ்கவே.
வருகின்ற நேரம் அழகான ஆனந்த ராகம். வெள்ளிவான தெய்வம் எதிர்கின்ற நேரம் அழகான வீணை ஆனந்த ராகம். எதிர்கால காத்து வருகின்ற தெய்வம் வருகின்ற தெய்வம் இதுதானே உண்மை. மாலை வந்த காலம் நீ எட்டு கேட்டு பிள்ளையம்மா நான் கடவுள் நினைத்தான்
வாழ்க்கை ஒன்றானது கலைமகளே நீ வாழ்கவே.
மனமேடை மலர் போல தென்னை மனவாழை கையில் விளையாட்டு பொம்மை.
மனமேட கொள்ளே
மனமேடை தந்து மலர் போல தென்னை மனவாழை கையில் விளையாட்டு பொம்மை. விளையாட்டு காண வருகின்ற தெய்வம் விளையாடும் காலம் அதுதானே காலம். நீ வந்த நேரம் உன் காதல் என்று சொல்லி வந்த வேதம் உன் கட்டழக மங்களமா வாழும். கடவுள் நினைத்தான்
வாழ்க்கை ஒன்றானது அன்பு தங்கையே நீ வாழ்கவே. அன்பு தங்கையே நீ வாழ்கவே.
தங்கச்சி அபிராமி, நம் தாய் தந்தை இறந்து விட்ட பிறகு உன்னை கண்ணு கண்ண வளர்த்து ஆளாக்கி விட்டேன்.
அண்ணா. ஆமா அண்ணா, உண்மைதான் அண்ணா.
நீ வளர்ந்து விட்டாய், கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாய்.
ஆமா. அப்படியா?
உனக்கு நல்லதொரு மாப்பிள்ளை பார்த்து உனக்கு திருமணத்தை முடிக்க வேண்டும் எனது கடமை.
திருமணமா? ஐயோ அண்ணா போத வாய மூடுங்க.
என்னம்மா? ஏம்மா
எனக்கு என்னன்னா வயசாயிடுச்சு, எனக்கு இப்போது திருமணம்னு சொல்றீங்க. எனக்கு இப்போது திருமணமே வேண்டாம் அண்ணா.
ஏம்மா
கால நேரம் வரும்போது நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அண்ணா.
காரணத்தை எதிர்பார்க்க கூடாதுமா.
அப்படியா
பொண்ணுக்கும் பூவுக்கும் எப்ப விலை வருது வித்தணுமா. இப்போ நெருப்பு மடியில் கட்டி சகுனம் பாக்குற கதை என் கதை.
அண்ணா? கால நேரம் வரும்போது பண்ணிக்கிறேன் அண்ணா. இப்ப எனக்கு திருமணம் ஆசை இல்ல அண்ணா.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. ஆசையுள்ள தங்கச்சிக்கு மாப்பிள்ளையும் பார்க்க போறேன்.
அப்படியா அண்ணா? எனக்கா? சரிண்ணா.
மாப்பிள்ளையும் பார்த்து விட்டு திருமணமோ முடிக்க போறேன், அதுக்கு ஆசையுள்ள தங்கச்சிய மாமா.
நீ எங்கும் எங்க பார்த்து பேசலாமா? கால ரொம்ப மாறி போச்சு, கலியுகம் தான் அதிகமாச்சு, நேரத்தோடு வீட்டுக்கு தான் மாமா, நீ நேரத்தோடு வீட்டுக்கு தான் மாமா.
அண்ணா
இப்ப காலம் ரொம்ப ரொம்ப கெட்டு போச்சுமா.
ஆஹா,
அதனால நீ கட்டவரையா பார்த்துன்னு போகணும், குனிஞ்சு போக கூடாது.
அப்படியா? கண்டிப்பா அண்ணா, கண்டிப்பா.
குனிஞ்சுபடியா போகணுமா. நீ தலை குனிஞ்சு நடந்தா தலை நிமிர்ந்து நடக்க முடியும்.
அப்படியா? சரி அண்ணா.
சரிதானே?
அண்ணா கண்டிப்பா அண்ணா.
சொல்றது நினைவு இருக்கா? தங்கச்சி, படித்திருக்கிறேன், பட்டம் பல பெற்றிருக்கிறேன், ஆனால் வேலை கிடைக்கவில்லை.
அண்ணா
விறகு வெட்டும் தொழில் தான் என்னுடைய தொழில்.
அப்படியா?
நீ சென்று நீரோடைக்கு சென்று தண்ணீர் கொண்டு வா, சமையல் செய்யறோம்.
அண்ணா நீங்க நீரோடைக்கு போயிட்டு வர அண்ணா. நீங்க விறகு வெட்டுவதற்காக பத்திரமா போற வழியில பார்த்து போயிட்டு வாங்க அண்ணா.
நான் போயிட்டு வரேம்மா.
அண்ணா நில்லுங்க, எனக்கு ஒரே ஒரு ஆசை அண்ணா.
என்னம்மா என்னம்மா?
அண்ணா முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு ஒன்னாக, அன்பாக வளர்ந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக,
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, ஒன்றாக இணைந்திருந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
முத்துக்கு முத்தாக
சொத்துக்கு சொத்தாக
அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒன்னாக.
ஒன்றாக இணைந்திருந்தோம் ஒண்ணுக்கு கண்ணாக.
தாயாரை பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்பதற்கு ஒரு பாட்டு அறிந்ததில்லை,
தாயாரை பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை,
தாலாட்டு கேட்பதற்கு ஒரு பாட்டு அறிந்ததில்லை. நூறாண்டு கால நம்பி நீ வாழ முத்துக்கு முத்தாக
சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபமோ நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் காணாத இன்பமடா ரோஜாவின் இதழ்களிலே வாடாத வாசமடா.
ரோஜாவின் இதழ்களிலே வாடாத வாசமடா, ரோஜாவின் இதழ்களிலே வாடாத வாசமடா.
நூறாண்டு காலம்
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தகை வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
தங்கச்சி, நாம் எப்பொழுதுமே முத்துக்கு முத்துதாமா, சந்தோஷமா இருக்கணும்.
அண்ணா. அப்படியா?
நீ சென்று தண்ணீர் கொண்டு வா, உனக்காக எதிர்பார்ப்பேன்.
சரி அண்ணா, சரி அண்ணா, போயதோட போயிட்டு வந்துடுறேன் அண்ணா.
ஜாக்கிரதா போயிட்டு வரணுமா?
நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆகட்டும், போயிட்டு நீ போயிட்டு போயிட்டு வா.
போயிட்டு வரீங்களா? போயிட்டு சரி வரேங்க.
தங்கச்சி புறப்பட்டு விட்டா தண்ணிக்காக, இருந்தாலும் என்னுடைய காதலியை சந்திக்க வேண்டும் என காத்திருப்பா. பார்த்துட்டு வருகிறேன்.
நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல. வெண்ணிற மேகம் தொட்டிலையிட்டு ஓடுவதென்ன, மழையில் மோதுவதென்ன? தொட்டிலையிட்டு நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல. தேயிலை தோட்டம் ஒரு தேவதையாட்டம் துள்ளுவதென்ன, வெயில் பொதுவதென்ன? ஒரு தேவதையாட்டம்.
நாடக ஆனந்தம் என் சொல்ல, நாடக ஆனந்தம் என் சொல்ல, நாடக ஆனந்தம் என் சொல்ல.
என்ன இது? என்னுடைய காதலர் இந்த இடத்துக்கு வரேன்னு சொன்னாரு, இன்னமும் வரலையே. நான் எவ்வளவு நேரம் தான் காத்து கொண்டிருக்கிறது. நீங்க வரட்டும், நீங்க அவர் கூட பேசிட்டே போனாரு பாரு.
கனிமொழி,
தங்கச்சி தங்கச்சி பின்னாலேயே சுத்தி ஏன் என்ன லவ் பண்ண தங்கச்சி அவங்களை சுத்தி கிடக்குறான்.
கனிமொழி, இத வந்து விட்டு உனக்காக. ஆமா, உன் வருகைக்காக எதிர்பார்த்து.
வாயை மூடுங்க போதும்.
என்ன?
நான் எவ்வளவு நேரம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறேன். ஒரு பெண்ணை உனக்கு இந்த இடத்துல வந்து தனிமையில நான் இருக்கிறேனாக்கா கொஞ்சமாவது உங்களுக்கு ஏதாவது இருக்குதா இல்லையா உங்களுக்கு?
ஐயோ, கோச்சிக்க வேண்டாம். என் தங்கச்சியை சமாளிச்சுட்டு வர இவ்வளவு நேரமாச்சு.
வாயை மூடுங்க. ஏன் உன் தங்கச்சி நீ கட்டிட்டு தானே நல்லா கதையா கதையா?
ஆ, நல்லா இருக்காத.
தங்கச்சி தங்கச்சி தானே எப்போ பாரு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. அப்ப நாங்களே என்ன ஆகுது?
என்ன செய்யறது? என் தாய் தந்தை கிடையாது. அவளை செலவை வளர்த்து விட்டேன், ஆளாக்கி விட்டேன்.
நான் சொல்லிட்டேன், Loveruku பின்னால் தான் தங்கச்சி, மனைவிக்கு அப்புறம் தான் தங்கச்சி.
இருக்கட்டும், முதல்ல தங்கச்சிய முதல்ல.
வாய இன்னொரு முறை தங்கச்சி கதை கேட்டுங்க வந்து வச்சுக்க,
சரி, கோஷிக்காது. சரி, வந்துட்டல. அப்ப நீ பேச மாட்டியா நீ?
பேச மாட்டேன்றதுல அப்புறம் நான் உனக்கு எனக்கு சண்டை வந்து பிரிஞ்சிடும்.
ஐயோ, அந்த வார்த்தை மட்டும் விட பிரிகிற வார்த்தையே இருக்கக்கூடாது. ஆமா, உனக்காக ஓடி வருகிறேன், பறந்தோடி வந்து விட்டேன்.
ஒரு காதலியை காக்க வச்சு தங்கச்சியா கூட ஜெயில வச்சுட்டு வர தகுமா உனக்கு இது?
என்னது என்ன என்ன சொன்ன? ஐயோ, அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
ஏ
கனிமொழி என் உடன் பிறந்த சகோதரி. ஆமா ஆமா, பின்ன என்ன பின்ன உடன் பிறந்த சகோதரியிடம் அவ தண்ணிக்கு அனுப்பிச்சுட்டு வர நேரமாச்சு.
கூட பிறந்த சகோதரி. சரிங்க.
நீரோடிக்கு போய் தண்ணி கொண்டு வர அவளை ஏமாத்திட்டு வர நேரமாச்சு.
ஆ எப்போ பாரு உன் தங்கச்சி தண்ணி எடுக்க போய்க்கிறா, தண்ணி எடுக்க போய்க்கிறா, தண்ணி எடுக்க போய்க்கிறா, தண்ணி எடுக்கிறது உன் தங்கச்சிக்கு தண்ணி எடுக்கிறது தான் வேலை.
ஆமா ஆமா, என்ன செய்து என் தங்கச்சிக்கு அதான் வேலையே. எத்தனை வாரத்தை சமையல் சமையல் செய்யற வேலை தான்.
ஆ அப்படி தாகத்துக்கு கொஞ்சம் தண்ணி குடிக்கணும்.
ஆமா, அதேதான். ஆஹா, கோபம் வேண்டாம், சந்தோஷமா இரு. சிரி கனிமொழி. ஆ, அது வில்லன் வருகிறது.
நீ தானே சொன்ன சிரிக்க சொல்லிட்டியே.
சிற்று முகம் முகத்தை காட்டு. ஏன் அது மாதிரிலாம் பேசுற? ஆ, கனிமொழி, கட்டான உடல், குண்டான முகம், ஆப்பிள் கண்ணம், வில் போன்ற புருவம், பிறை போன்ற நெற்றி, கரு மேகமான கூந்தல், வண்ண உடை, சின்ன இடை, அகண்ட மார்பு, திரண்ட தோள்கள்.
என்னங்க? ஆ ஆ ஆ ஆ ஆ
அடா, உன்னை பார்க்க பார்க்க உள்ள அப்படி துடிக்கின்றது.
உனக்கு ஐயோ உனக்கு எப்பவுமே என்ன பார்த்தா அப்படியே துடிக்கும்.
ஆஹா, துடிக்குது.
ஆ
இன்பத்தின் இருப்பிடமே, எழில் நிறைந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமையிலே, கண்ணே கனியமுதே, கலையழகு கொண்டவளே, கலைவண்ண தாரகையே, காவியத்தின் நாயகியே, வாயன் பக்கம் உனக்கு ஏன் வெட்கம்?
ஆ கனியமதே அடடே எனக்கு வைக்கும் இவ்வளோ ஆசை பாவி தவிச்சா கூட சுத்தி கிடக்குறேன் பாவி.
அப்படிலாம் சொல்லாத, உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாது எனக்கு.
ஆஹா, எல்லாத்தையும் தான் அவுத்து கடாச்சுடா.
ஐயோ நீ வேற சும்மா இரு.
ஐயே ஏ போய் கல்யாணம் பண்ணாங்கன்னு இப்படி ஆளு கல்யாணம் பண்ணாங்க என்ன பண்ணுறது எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுக்கு அப்புறம் நீ தான் பார்த்து
ஆ, என்ன இது?
கனிமொழி சந்தோஷமா இருப்போமா?
ஆ ஆ.
ஆஹா ஆஹா.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.